Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. இன்னைக்கு ஒரு குட்டி காதல் கதைங்க. அன்பான கணவன் மனைவி. அந்த கணவன் டெய்லியும் ஆஃபீஸ் விட்டு வரும்போது தன்னோட மனைவிக்கு பூ வாங்கிட்டு வருவார். ஒரு நாள் நைட்டு திடீர்னு அந்த கணவர் இறந்துட்டார். மறுநாள் அவரை அடக்கமும் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் அவரோட நண்பர்கள் அவரோட உறவினர்கள் எல்லாம் அவரை நினச்சி அந்த வீட்டில் அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அங்கே போய் கதவை திறந்தா அங்கே ஒரு பையன் வந்து பாட்டியம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், நேற்று தாத்தா வந்து இன்னைக்கு நைட்டு நான் இறந்துருவேன், நாளைக்கு நான் பூ வாங்கிட்டு போகாமல் இருந்தா என் மனைவி ஏமாந்து போயிடுவா, அதனால் நீ டெய்லியுமே பூ கொடுத்துருன்னு சொல்லி நிறையா பணம் கொடுத்தாருன்னு சொன்னான். இதை கேட்டதும் அவரோட உறவினர்கள் எல்லாரும் இன்னமும் சத்தமாக அழுகிறாங்க. இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரின்னு உள்ளே போய் பார்க்குறான். உள்ளே போய் பார்த்தவன் ரொம்பவே ஷாக் ஆயிட்டான். ஏன்னா நடு வீட்டில் அந்த பாட்டியம்மா சடலமாக படுத்திருக்காங்க. மனைவி ஏமாந்துடக்கூடாதுன்னு நினச்ச தாத்தாவோட காதல் உயர்ந்ததா, இல்லை தாத்தாவோட பிரிவை தாங்க முடியாமல் அவர் இல்லாமல் வாழ முடியாதுன்னு நினச்ச அந்த பாட்டியோட காதல் உயர்ந்ததா? இதில் யாரோட காதல் உயர்ந்ததுன்னு யாராலையும் சொல்ல முடியலைங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.